தாய்லாந்துக்கு விசா இன்றி பயணிப்பதற்கு இலங்கையர்களுக்கு முதல் தடவையாக சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை தாய்லாந்து மக்கள் ஏற்கனவே 10 அமெரிக்க டாலர் செயலாக்க கட்டணத்திற்கு உட்பட்டு விசா இல்லாமல் இலங்கைக்கு வருகை தருகின்றனர். விசா இன்றி தாய்லாந்தில் 30 முதல் 60 நாள்களுக்கு தங்க முடியும் என தாய்லாந்து வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. இருப்பினும் சுற்றுலா பயணிகள் தாய்லாந்தில் உள்நுழைவுக்கான அனுமதியை வழங்க வேண்டும். இது சுற்றுலா பயணிகளுக்கு குறுகிய கால வணிக பயணங்களுக்கு பயனளிக்கும் என தாய்லாந்து அரசாங்கம் தெரிவித்துள்ளது. வருகையின் போது விசாவிற்கு தகுதியான நாடுகளின் எண்ணிக்கை 31ஆக அதிகரிக்கும். இந்த ஆண்டு தாய்லாந்தின் சுற்றுலா பயணிகளின் வருகையானது 35% அதிகரித்துள்ளது.
It just looks absolutely incredible, right? Well, that actually only happens at certain times of the year.
இதற்கமைய மொத்தம் 18.2 மில்லியன் சுற்றுலா பயணிகளை தாய்லாந்து வரவேற்றுள்ளதுடன் 24 பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் பெற்றுள்ளது.
It just looks absolutely incredible, right? Well, that actually only happens at certain times of the year. It just looks absolutely incredible, right?
China, Malaysia மற்றும் India ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் தாய்லாந்து சுற்றுலா சந்தையில் மிகப்பெரிய ஆதாரமாக உள்ளது.
Well, that actually only happens at certain times of the year.
இதேவேளை சுமார் 3,50,000 இலங்கையர்கள் தாய்லாந்திற்கு வருடாந்தம் பயணம் செய்கின்றனர். டிஜிட்டல் நாடோடிகள், ஃப்ரீலான்சர்கள், சமையல் மற்றும் தற்காப்பு கலைகள் போன்ற திறன்களை கற்க விரும்புபவர்களை இலக்காக கொண்டு தாய்லாந்து ஜூலை 15ஆம் தேதி முதல் இந்த விசாவை அறிமுகப்படுத்துகிறது. இந்த விசா 180 நாள்கள் வரை தங்க அனுமதிக்கிறது. அத்துடன் 5 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் நாட்டில் உள்ள தாய்லாந்து தூதரகத்தில் இந்த விசாவுக்காக விண்ணப்பிக்க முடியும். தாய்லாந்தில் இளங்கலை பட்டம் அல்லது அதற்கு மேற்பட்ட உயர்கல்வியை பயிலும் மாணவர்கள் முதுகலை பட்டப்படிப்புக்கு பின்னர் ஒரு வருடம் தங்கி வேலை தேடவும் அனுமதி அளிக்கிறது.